Hi friends, this is your Arul. சரி வாங்க நான் வீடியோக்குள்ள போவோம். Welcome back. சரி ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, சோகத்தில் விஜய், பயத்தில் மல்லி, சந்தோஷத்தில் அரவிந்த் அப்படின்ற ஒரு மூணு டாப்பிக்கை பற்றி தாங்க பேச போகிறோம். விஜய் ஏன்டா சோகத்தில் இருக்காருன்னு கேட்குறீங்க. ஆமாங்க, கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி கான்ட்ராக்ட் போட்டு லவ் பண்ணி அதுக்கப்புறம் பொய்யாகியே அப்படி இப்படின்னு பொய்யை சொல்லி மல்லி கழுத்தில் தாலி கட்டி கல்யாணம் பண்ண விஜய், ஆனால் அவர் முன்னாடி இப்போ அவரோட பொண்டாட்டிக்கு இன்னொருத்தவங்களோட நிச்சயதார்த்தம் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா விஜய் எல்லாம் ஏன் உயிரோடு இருக்காருன்னு தெரியல. அப்படி ஒரு மனக்கவலை மன வேதனை அடையணுங்க, அப்படி ஒரு நிலைமையில இருக்குது. சரி, சாவறதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. மனுஷன்னா ஆயிரம் கஷ்டம் வர செய்யும், அதெல்லாம் ஏற்றுன்னு தான் வாழ முடியும். சரிங்களா? இப்படி ஒரு பக்கம் விஜய் ஒரு ஓ மூலையில் நின்று சோகத்தை அப்படியே வெளிப்படுத்துறாருங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா பயத்தில் மல்லி, ஐயோ எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சே, நான் அரவிந்தை இப்போ கல்யாணம் பண்ணி ஏமாற்ற போகிறேன்னா அப்படின்ற ஒரு பயம். கூடவே தாலியை கழுத்தில் வச்சுட்டு இத்தனை பேரை ஏமாற்றி அண்ணனை இன்னும் கஷ்டப்படுத்த போயிரு கஷ்டப்படுத்திடுவனோ இல்லை எல்லாரையும் ஏமாத்துறனோ அப்படின்ற ஒரு பயம். வெண்பா குட்டி நீ பார்க்க மாட்டோனோ வாழ்க்கையில், விஜய் சார் கூட விஜய் கூட சேர மாட்டோமோ அப்படி இப்படின்ற பல பயத்தில் நம்மளோட மல்லி இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் நம்மளோட அரவிந்த். அரவிந்தை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, என்ன சந்தோஷம்னு உங்களுக்கே தெரியும். லட்டு மாதிரி பொண்டாட்டி கிடச்சா யாருங்க ஜாலியாக இருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம அரவிந்துக்கு லட்டு மாதிரி ஒரு பொண்ணு கிடச்சிருக்கா, அவள் கூட இப்போ நிச்சயதார்த்தம் நடத்த போகுது. அடுத்தது கல்யாணம் தான், அப்புறம் ஹனிமூன் தான், அப்புறம் குழந்தை குட்டி, அப்படியே லைஃப் ஃபுல்லாக போயிட்டே இருக்கும். பட் இது எதுவுமே நடக்காது. நம்ம நாகு அடுத்த திட்டத்தை போட்டாங்க, எப்படியாவது மல்லியை விஜய் ஒன்று சேர்க்கணும், அரவிந்த் அப்படியே அடிச்சு துரத்தணும் முடிவில் இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? மல்லிக்கு ஒருவேளை தங்கச்சி, ஆமாங்க மல்லிக்கு ஒரு தங்கச்சி இருக்கால்ல, ஒருவேளை மல்லி ஓடி போயிட்டா மல்லி தங்கச்சியை தான் நம்ம அரவிந்த் கட்டி வைப்பாங்களோ? ஏன்னா ஒரு சில கிராமத்துலலாம் பார்த்துருக்குங்க, அக்கா யாரான இழுத்துன்னு ஓடிட்டா அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்த்துருந்தா அந்த மாப்பிள்ளைக்கு தங்கச்சி ஒன்று இருந்தால் தங்கச்சி பிடிச்சி கட்டி வச்சிருவாங்க. முன்னாடிலாம் இப்படி தான் நடந்துட்டுச்சு. ஆனால் இப்போது ஃபேக்ட் எப்படி போயிட்டுருக்குன்னு எனக்கு தெரியலைங்க. எங்கள் ஊரில் இப்போல்லாம் அந்த மாதிரி எதுவும் விஷயம் நடக்கலை. ஒரு காலத்தில் நான் சின்ன பையனாக இருக்கும்போது இந்த மாதிரி நிறைய விஷயம் பார்த்துருக்கேன். ஆமாங்க, ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குமா, அதுக்கு ஒரு பையன் பார்ப்பாங்களா, ஆனால் அந்த பொண்ணு லவ் பண்ணிட்டு வேறு ஒருத்தன் இழுத்துன்னு ஓடிடும். அந்த பையன் நிலைமை என்ன அப்படின்னு யோசிச்சு அதே வீட்டில் தங்கச்சி இருந்தால் அது ஓரளவுக்கு மேரேஜ் பண்ணுற ஏஜ் இருந்தால் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. இப்படி போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க, எல்லாம் காமன் ஆகிடுச்சு. முன்னாடியே பொண்ணு ஓடிடுதுங்க, எங்கே பேசி நிச்சயம்லாம் பண்ணுறது. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு ஊரில். அதை விடுங்க, நம்ம டாபிக் என்ன? மல்லி, விஜய், அரவிந்த் இவங்க மூணு பேரோட வாழ்க்கை நீ எப்படி போக போகுது, எவ்வளோ கஷ்டமான பாதைகள் போக போகுது அப்படின்றத பற்றி தான் நம்ம பேசணும். அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். இது அதை தான் நீங்களும் கேட்டுட்டு இருக்கீங்க. இப்போ அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னா, இதை கேட்டுட்டு இருக்க நீங்கள் யாராவது யோ பிளேடு போடாதையா போயா அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. ஏன்னா இந்த கும்மு ரேட்லேயும் நான் உங்ககிட்ட கும்முன்னு தானே பேசிகிட்டு இருக்கேன், அப்புறம் ஏன் டென்ஷன் ஆகணும்? Why cool. சரி நண்பர்களே, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. அப்போ தான் என்னோட வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு வரும். Okay, thank you so much. Tata, see you, bye.